இருநூறு ரூபா கொடுக்க வேண்டியது எங்க அண்ணன் சீமான் அண்ணன் வீதிக்கு வீதி என்று பேசுறதுனால ஓட்டுக்கு இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் ஆயிருக்கு. இன்னும் ஐயாயிரம் ரூபாய் கூட ஆகலாம். இந்த ஒரு ஐயாயிரம் ரூபாய் என்னத்தை கொடுத்துரும் நினைக்கிறீங்க மக்கள் மத்தியில? இன்னும் நாம் என்ன அடிப்படையான தேவைகள் இருக்கோ அது கூட கிடைக்காத ஒரு அற்பத்தனமான வாழ்க்கையை தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்ப வரைக்கும் தரமான கல்விக்கு போராடுறோம், தரமான மருத்துவத்துக்கு போராடுறோம், தூய குடிநீர் கிடைக்கலன்னா போராடுறோம். என்னைக்காவது ஒரு நாள் இங்க இருக்கக்கூடிய மக்களை பார்த்து கேட்கிறேன், இதே திமுகவினுடைய பொறுப்பாளர்கள் உங்க ஊர்ல வந்து இந்த மாதிரி டென்ட் அடிச்சு உக்காந்து உங்க ஊர்ல தண்ணி வரலையாங்க, படிச்ச பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கலையாங்க, நல்ல கல்வி கிடைக்கலையாங்க பேசின வரலாறு உண்டா? என்ன என்ன என்னங்க என்ன சேர தூக்குறாரு அவரு? இல்ல என்னைக்காவது நீங்க மக்கள் பிரச்சனை கேட்டிருக்கீங்களான்னு கேக்குறேன் நான். கேட்காம கேட்காம தான் அந்த சாலை இப்படி இருக்கா? கேட்டுதான் அந்த சாலை இப்படி இருக்கா? பரப்புரை செய்யக்கூடாது நீங்க எப்படி சொல்லலாம்? நீங்க பேசலையா? நீங்க பேசலையா? நீங்க பேசலையான்னு கேக்குறேன். நீங்க பேசலையா? நீங்க என்னெல்லாம் பேசிருக்கீங்க? நீங்க என்னெல்லாம் பேசிருக்கீங்க? மக்களை ஒளிச்சு வச்சு ஒளிச்சு வச்சு ஓட்டு கேட்க விடுறீங்க. யாருமே பேச விட முடியல, மக்களை சந்திக்க விட முடியல, மக்களை சந்திக்க விட முடியல. நீங்க மக்களை ஒளிச்சு வச்சுக்கிறீங்க. யார்ட்டையுமே போய் இது பேர் ஜனநாயகமா இது? இதுக்கு நீங்க நேர்மையா தேர்தல் அணுகுறீங்களா? ஓட்டுக்கு பணம் கொடுக்காம தேர்தல் அணுகுறீங்களா? ரொம்ப ரூல்ஸ் பேசாதீங்க, ரொம்ப ரூல்ஸ் பேசாதீங்க. கூட்டம் போட்டு கூட்டம் போட்டு அங்கங்க மக்களை திரட்டி உட்கார வச்சுக்கிறீங்க. கேட்டா அடிக்க வர்றீங்க.
வண்டி நிறுத்துங்க, வண்டி நிறுத்துங்க.
ஆளுங்கட்சியா இருந்தா என்ன வேணாலும் பண்ணுவீங்களா? ஆளுங்கட்சியா இருந்தா என்ன வேணாலும் பண்ணுவீங்களான்னு கேக்குறேன். இதுக்கு பேர் ஜனநாயகம், இதுக்கு பேர் தேர்தல், இதை நடத்துறதுக்கு ஒரு தேர்தல் ஆணையம். இதை பேசுவதற்கு சேர தூக்கிட்டு அடிக்க வர்றீங்க. இந்த மாதிரி ஷெட்டு போறதுக்கு உங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கா? மக்களை திரட்டி ஒண்ணு கூட்டி வைக்கிறதுக்கு உங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கா? நான் பொதுவா பேசிட்டு வர்றோம், உங்களுக்கு ஏன் கோபம் வருது? உங்களுக்கு ஏன் கோபம் வருதுன்னு கேக்குறேன். எழுபது எண்பது பேர் குடும்பம் நடுத்தருல நிக்கிற கள்ள சாராயம் காய்ச்சி அதை தடுப்பதற்கு முடியல. உங்க பிள்ளைங்க குடிச்சுவானே நாங்க பதறி அடிச்சு பேசிட்டு இருக்கிறோம், சேர தூக்கிட்டு அடிக்க வர்றீங்க. ஏன் ஆளுங்கட்சியே எல்லாம் உங்க உங்ககிட்ட கட்டுப்பாட்டுல இருக்குன்னா, உங்க கட்டுப்பாட்டுல இருக்குன்னா மக்கள் நீங்க புரிஞ்சுக்கணும், மக்கள் நீங்க புரிஞ்சுக்கணும், மக்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு சாமானிய வந்து இந்த இடத்துல நிக்கவே கூடாது, தேர்தல் அணுகவே கூடாது, ஓட்டுக்கு பணம் கொடுக்காத அரசியல நிக்கவே கூடாது. அதிகாரம் கையில இருந்தா இப்படிதான் பண்ணுவாங்க, அதிகாரம் கையில இருந்தா இப்படிதான் பண்ணுவாங்க.
கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க. நாம் தமிழர் பிள்ளைங்க இந்த பக்கம் வாங்க. அது அவ்வளவுதான் அவங்களோட நாகரீகம், அவ்வளவுதான் அவங்க நாகரீகம். வந்துருங்க, காவல்துறை பாத்துக்குவாங்க. நீங்க இந்த பக்கம் வாங்க, வாங்க, நீங்க இந்த பக்கம் வாங்க. காவல்துறை பாத்துப்பாங்க. நாம் தமிழர் பிள்ளைகள் வாங்க, இங்க வாங்க. இங்க அவ்வளவு கோபம் வருது, குத்தமுள்ள நெஞ்சு குறுகுறுக்குது. எண்பது குடும்பம் நடுத்தருல நிக்குது கள்ள சாராயம் குடிச்சு. குத்தமுள்ள நெஞ்சு உங்களுக்கு குறுகுறுங்குது, தாங்க முடியல. அவ்வளவு கஷ்டமா இருந்தா நாக்கு புடுங்கி போட்டு போங்க, போங்க. அப்படி கேட்கத்தான் செய்வோம். நீங்க பண்ணா நாங்க கேட்கத்தான் செய்வோம். ஒரு நாளாச்சும் இந்த மாதிரி போட்டு இந்த குடிசை வீட்டுக்கு பக்கத்துல கொட்டாய் போட்டுறீங்களா, இதை மாத்தி கொடுக்கணும்ன்றது முடியல உங்களுக்கு. ஒரு நாள் கூட மக்கள் பிரச்சனையை கேட்கல. மக்களை கூட்டி கூட்டி வச்சு பேசிக்கிறீங்க நீங்களே, மக்களை சந்திக்க விட மாட்டேங்கிறீங்க. எல்லாராலையும் எல்லாம் முடியும், ரொம்ப பேசாதீங்க. உங்களுக்கு இதுக்கு எதுக்கு தேர்தல் அடுக்கிற? விக்கிரவாண்டி ஒண்ணு, விக்கிரவாண்டி ரெண்டு, விக்கிரவாண்டி மூணு, ஏழை விட்டு எடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. இதுக்கு தேர்தல் ஆணையம். ஒரு பெண் வேட்பாளர் போட்டிடுறோம், ஒரே ஒரு பெண் வேட்பாளர் தான் நிக்கிறாங்க. ஓட்டு கேட்டு வர்றோம். நான் என்ன கேட்டேன்? இந்த மாதிரி ஏதாவது மக்கள் பிரச்சனைக்காக கொட்டாய் போட்டு உட்கார்ந்து இருக்காங்களான்னு கேட்டேன். நியாயமா இல்லையா? இது வரைக்கும் உங்க பிரச்சனை எதுக்காக இந்த மாதிரி கொட்டாய் போட்டு உட்கார்ந்து கணக்கு எடுத்திருக்காங்களா? வீடு வீடா வந்திருக்காங்களா? இதை கேட்டதுக்கு அவங்க தாங்க முடியலையா? அவ்வளவு ரோசமா இருந்தா இந்த ஆளுக்கு வாழை மரம் புடுங்கி போட்டு போங்க, போங்க தம்பி. நீங்க கூட்டத்துக்கு போகும்போது காசு தரலன்னா சேரத்துக்கு தள்ள வச்சுட்டு போயிருது. அவங்களுடைய பண்பாடு கலாச்சாரம். அதை வந்து நாம் தமிழர் பிள்ளைகிட்ட காட்டக்கூடாது. இந்த சேர தூக்குற வேலை எல்லாம் நாம் தமிழர் பிள்ளைகிட்ட காட்டக்கூடாது. நாங்கெல்லாம் எதை தூக்குனவங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். எங்கள்கிட்டயே அவங்க நிக்க முடியாது தம்பி. நீங்க சும்மா இருங்க தம்பி. உப்பு பாக்கெட்டை விடலாமா? உப்பு பாக்கெட் ஒரு கூட்டத்துக்கு போய் உப்பு பாக்கெட்டை விடாத கூட்டம் எடுத்துட்டு போனதுலயும் ஒரு அர்த்தம் இருக்கு. அதை போட்டாலாவது ஏதாவது வரும் ரோசம் ரோசம். போங்க தம்பி. காவல்துறை பார்த்துட்டு தானே இருக்கு. இந்த இந்த காணொலிகள்லாம் மரியாதைக்குரிய காவல்துறை அவர்களை இந்த காணொலி எடுத்து தயவு செஞ்சு தேர்தல் ஆணையத்தை கொடுங்க. மரியாதைக்குரிய அன்னியூர் சிவா அவர்களை தகுதி நீக்க செய்யுங்க. வேட்பாளரை பரப்புரை செய்ய விடாம தடுக்கிறது, சேர தூக்கிட்டு அடிக்க வர்றது. இந்த மக்கள் புரிந்து கொள்ளுங்க. இந்த ஊர் என்ன ஊரு? சாலவனூர்ல இருக்கிறவங்க புரிந்து கொள்ளுங்க. இப்படிதான் இப்படி ஒரு அராஜக அரசியலை தான் நீங்க எதிர்பார்க்க.
நிக்கணும். காசை வாங்கிட்டு இப்படி பேசக்கூடாதுன்னா இந்த இந்த வந்து சீனெல்லாம் நாங்க போடலாம், இந்த சீனை நாங்க போடலாம். முப்பத்தாறு லட்சம் ஒத்த ரூபா கொடுக்காம வாங்கியிருக்கோம். இந்த கெத்த நாங்க காட்டலாம், நீங்க காட்டலாமாண்ணா? அறுபது தாலி அறுத்துட்டு நீங்க இந்த கையை தூக்கி காட்டலாமாண்ணா? அறுபது தாலி அறுத்திருக்கீங்கண்ணா, அந்த தாலி அறுத்தவங்க கூட தான் இவங்களும் போய்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம கிட்ட காட்டக்கூடாது.
மாவட்டத்துல எண்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் கள்ள சாராயத்தினால பாதிக்கப்பட்டு அந்த குடும்பங்கள் நடுத்தருவுல நிக்குது. அதற்கு ஆதரவா நின்று அதற்கு அதை கண்டிக்க முடியாத ஒரு திராணியற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் விக்கிரவாண்டி மக்கள் நிக்க போறாங்களா? அல்லது சாதிக்கான அரசியல், மதத்துக்கான அரசியல் என்ற இந்த கட்சிகளோட கூட்டணியோடு மக்கள் நிக்க போறாங்களா? இல்லை, உண்மையிலேயே மீதம் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு ஆண்டுலையாவது சரியான சாலை, படித்தவர்களுக்கு வேலை, நல்ல கல்வி, தூய குடிநீர், நல்ல மருத்துவம், மக்கள் வரிப்பணம் மக்களுக்கே செலவு செய்யப்படும், விவசாயத்துக்கு தேவையான நீர்நிலைகளிலிருந்து தொடங்கி விக்கிரவாண்டி தொகுதிக்கு தேவையான அத்தனை விடயங்களையும் செய்து தருவேன், நான் வந்தா சாராயக்கடை மூடுவேன் என்ற முழு முதற் கோரிக்கையை ஒரே ஆள் மட்டும்தான் வச்சிருக்காங்க நாம் தமிழர் கட்சியில. மரியாதைக்கு மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய மருத்துவர் அபிநயா பொன்னிவளவன். அவங்க ஒரு மருத்துவர், ஒரே ஒரு பெண் பிள்ளை தான் நிக்கிறாங்க. இருபத்தி ஒன்பது பேர்ல ஒரே ஒரு பெண் பிள்ளை. அவங்க ஒரு மருத்துவர். ஒரு தனியா ஒரு ஒரு கிளினிக் வச்சு சம்பாதிச்சாலே மாசத்துக்கு குறைஞ்சது ஒரு லட்சம் ரூபா சம்பாதிக்கலாம். ஆனா அதெல்லாம் விட்டுவிட்டு சமுதாயம் நோயுற்று கிடக்கு, இந்த சூழ்நிலை நோயுற்று கிடக்கு, அதை நான் சரிபடுத்துவேன், அதை நான் சீர்படுத்துவேன் அப்படின்னு பொது தளத்துல வந்து நிக்கிறோம். ஒரு சாமானிய குடும்பத்து பிள்ளையும் சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கு போக முடியும்னு நாம காண்பிக்கணும். நான் வரும்போது பாக்குறேன், இந்த ஊரினுடைய ஒருத்தர் தான் வேட்பாளராக நிற்கிறார், மரியாதைக்குரிய அன்னியூர் சிவா. இந்த பகுதிகளில் எந்த பகுதிகளில் சாலையில ஓட்டை இருக்கு, சாலை சரியில்லை, குடிநீர் குடிநீர் வரல, மின்விளக்கு எரியல, இது எது ஒன்றாவது அவருக்கு தெரியுமா? உள்ளூர்காரர் தானே. இங்க இருக்கக்கூடிய எத்தனை மக்கள் படிச்சுட்டு படிச்ச பிள்ளைங்க வேலை இல்லாம இருக்காங்க. என்றைக்காவது அவர்களுடைய வேலையை பத்தி சிந்திச்சிருந்தா, இப்ப நோட்டு புஸ்தகத்தை தூக்கிட்டு வீடுக்கு வீதி வர்றாங்களே, வீடுக்கு வீடு, உங்க வீட்டுல எத்தனை பேர், உங்க வீட்டுல எத்தனை பேர் வர்றாங்களே, என்னைக்காவது ஒரு நாள் உங்க தெருவுல எப்படிங்க தண்ணியெல்லாம் ஒழுங்கா வருதா, உங்க தெருவுல நடக்கக்கூடிய பள்ளிக்கூடம் ஒழுங்கா இருக்கா, படிச்சுட்டு யாராவது வேலை இல்லாம வீட்டுல இருக்காங்களா, பெண்களுக்கு எதுவும் வேலை வேணுமா அப்படின்னு கேட்டு இது வரைக்கும் எந்த கட்சியாவது வந்திருக்கா? மாறி மாறி இவர்களுக்கு ஏன் வாக்கு செலுத்தணும்? குழுவுல கடன் வாங்கித்தான் என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், குழுவுல கடன் வாங்கித்தான் ஃபீஸ் கட்டணும், குழுவுல கடன் வாங்கித்தான் உடம்பு உடம்புக்கு பாத்துக்கணும், குழுவுல கடன் வாங்கித்தான் ஒரு கா ஒரு அரை பவுனு கா பவுனு கம்மல் எடுத்து போடணுன்ற நிலைமையில தான் இன்னை வரைக்கும் இருக்கோம். அப்புறம் என்ன ஆட்சி, என்ன அதிகாரம்? இவர்களுக்கு ஏன் கடனுள்ள வாழ்க்கையை கொடுப்பவர்களுக்கு மீண்டும் அதிகாரம்? ஏன் காசு கொடுத்து வெற்றி பெறணும்? இந்த ரெண்டு ஆண்டுல மிச்சம் இருக்கிறத எப்படியாவது சுருட்டணும் அப்படிங்கிறதுக்காக தானே. ஒரு நேர்மையான அரசியலை விரும்புனீங்கன்னா ஓட்டு பெட்டிக்கு போங்க, உங்க பிள்ளைய நினைச்சு பாருங்க, ரெண்டாவது பட்டனை அழுத்துங்க, மைக் சின்னம். இல்ல அப்படின்னா
எல்லாம் இந்த கொசப்பாளையம் மண்ணுல தான். அதனால ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஒரு நேர்மையானவங்களுக்கு, படிச்சவங்களுக்கு, தைரியமானவங்களுக்கு, குற்ற பின்னணி இல்லாதவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஏற்கனவே ஊழல் லஞ்சம்ல என்னைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு ஜெயிலுக்கு போக கிடக்குறாங்க. எல்லாருமே குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அவர்கள்லாம். அதனால ஒரு வாய்ப்பு தாங்க. நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி எனப்படும் மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்கம்மா. முடிஞ்ச அளவுக்கு உங்க எல்லார்கிட்டயும் தெரிஞ்சவங்க, உங்க கூட பழகுறவங்க, உங்க நண்பர்கள் எல்லார்கிட்டயும் சொல்லுங்க. சொல்லி வாக்கு கேட்டு தாங்க. ஏன்னா நீங்க ஒரு ஒரு ஓட்டு அது ஒரு நாலு ஓட்டா மாறும் பட்சத்துலதான் வெற்றியா மாறும். சரிங்களா? பெண்களே பெண்களுக்கு அதிகாரம் கொடுக்கலன்னா எப்படிமா? இப்ப நம்மள மாதிரி ஒரு பெண்ணு அதிகாரத்துக்கு போகணுன்ற ஆசை இல்லையா? எல்லாமே பரம்பரை பரம்பரையா அரசியல் இருந்தவங்க, கோடிக்கணக்குல சொத்து சேர்த்து வச்சவங்க, இவங்களை தானே நம்ம அதிகாரத்துக்கு கொடுத்து அழகு பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்கள்ல இருந்து ஒரு பெண்ணு அதிகாரத்துக்கு போனா இந்த நாடு எப்படி இருக்கும்ன்றதை நான் இந்த ஒரே ஒரு தொகுதியை வச்சு உங்ககிட்ட காட்டுறேன். இந்த தமிழ்நாடே பொறாமப்படக்கூடிய அளவுக்கு இந்த விக்கிரவாண்டி தொகுதியை நான் மாத்தி காட்டுறேன். அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க. வாக்குப்பெட்டியில ரெண்டாவது வரிசையில இருக்கக்கூடிய சின்னம் தான் மைக் சின்னம். மா காசு கொடுத்தா வாங்கிக்கோங்கம்மா, நாங்க வாங்காதீங்கன்னே சொல்லல. காசு கொடுத்தா வாங்கிக்கிட்டு இந்த ஒரே ஒரு தடவை மாத்தி ஓட்ட போடுங்க, மாத்தி ஓட்டு போடுங்க. அதனால எந்த ஒரு